சுருக்கமாக சில செய்திகளை சொல்கிறேன். அதை கவனமாக கேட்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாக்கு திருட்டு என்றால் என்ன? வாக்கை திருட முடியுமா? போலி வாக்குச்சீட்டை போடுவது நமக்கு தெரியும். வாக்கு எண்ணிக்கையிலே பிழைகள் இருப்பது நமக்கு தெரியும். தோல்வியடைந்த வேட்ப வேட்பாளரை வெற்றி பெற்றதாக அறிவிப்பது நமக்கு தெரியும். பல பேரை வாக்கு போடாமல் தடுப்பது, குறிப்பாக தலித் சமுதாயத்தினரை, பல மா பல மாநிலங்களிலே சிறுபான்மை சமுதாயத்தை வாக்கு போடாமல் தடுப்பது நமக்கு தெரியும். ஆனால் வாக்கு திருட்டு என்பது நமக்கு அறிமுகம் இல்லாதது. வாக்கு திருட்டு நடந்தது என்று அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரகடனப்படுத்திய பிறகுதான் இதை போன்ற ஒரு தில்லுமுல்லு நடைபெறுகிறது என்றே நமக்கு தெரியும். வாக்கு திருட்டு எப்படி நடக்கிறது? கர்நாடகால பெங்களூர் சென்ட்ரல் என்று ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறது. அதுல ஏழு சட்டமன்ற தொகுதிகள். அதுல மகாதேவ்புரா என்பது ஒரு சட்டமன்ற தொகுதி. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நின்றார்கள். மற்ற வேட்பாளர்கள் இருந்தாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று தொகுதிகளிலே, சட்டமன்ற தொகுதிகளிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் முன்னணியிலே இருந்தார். மூன்று தொகுதிகளிலே காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் அருமை நண்பர் மன்சூர் கான் அவர்கள் முன்னணியிலே இருந்தார்கள். இந்த மூணையும் அந்த மூணையும் நிகர கூட்டி கழித்து பார்த்து நிகர முன்னணி என்றால் நம்முடைய வேட்பாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் மன்சூர் கான் அவர்கள் எண்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் முன்னணியிலே இருந்தார். எண்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் ஆறு சட்டமன்ற தொகுதியில. ஒரு மகாதேவ்புரால மட்டுமே, ஒரு சட்டமன்ற தொகுதியில மட்டும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் லட்சத்தி இருபதனாயிரம் வாக்குகள் முன்னணியில் இருந்ததாக தேர்தல் அதிகாரி அறிவித்தார். ஆக எண்பத்தெட்டாயிரம் முன்னணி என்பது முப்பத்தி ரெண்டாயிரம் தோல்வியாக முடிந்தது. அது எப்படி ஒரு தொகுதியில, ஒரு சட்டமன்ற தொகுதியில லட்சத்தி இருபதனாயிரம் வாக்குகள் முன்னணியில ஒருத்தர் இருக்க முடியாது? அதைத்தான் ஆராய்ந்த பிறகு திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பேட்டி அளித்தார். அது எல்லா தொலைக்காட்சிகளும் கட்டாயமாக ஒளிபரப்ப வேண்டிய அவசியம் இருந்தது. மறுநாள் பத்திரிகையில செய்தி வந்தது. அதற்கு பிறகு இருட்டடிப்பு. ஒரு நாள் செய்தி, ஒரு நாள் பத்திரிகை செய்திகள், அதற்கு பிறகு இருட்டடி இருட்டடிப்பு. அதுல என்ன கண்டுபிடிச்சு சொன்னார்? பல பேருக்கு பேரு X Y A R T V, அது பேரா? இந்த டைப் அடிக்கும்போது, கம்ப்யூட்டர்ல டைப் அடிக்கும்போது தவறாக பிழையாக வந்துருமே, அந்த மாதிரி பேர். எப்படியா அந்த மாதிரி பேர் இருக்க முடியும்? பல பேருக்கு முகவரி என்னவென்றால் கதவு இலக்கு எண் பூஜ்ஜியம், முன்னூத்தி இருபது, நானூத்தி ஐம்பது, எண்ணூத்தி எழுபத்தி மூணு வீட்டு எண் இருக்கும். ஆனா பல பேருக்கு வீட்டு எண் பூஜ்ஜியம். பூஜ்ஜியம்னு ஒரு நகராட்சியோ பேரூராட்சியோ ஒரு கிராம கமிட்டியோ கதவு இலக்கு வைக்குமா? இதைவிட வேடிக்கை என்னவென்றால், ஒரு இடத்துல ஒரு அறையில நூத்தி இருபது பேரு அங்க வாக்குரிமை பெற்று இருக்கிறார்கள். ஒரு தெருக்கு பேரு பீர் ஸ்ட்ரீட். அது என்ன பீர்னு எனக்கு தெரியாது, பியரா பீரான்னு தெரியாது. அதுல ஒரு கதவிலக்கில் ஒரு அறை தான், ஒரு அறையில நூத்தி இருபது பேரு வாக்களி வாக்காளர்களாக இருக்கிறாங்க. இதெல்லாம் தேர்தல் கமிஷன் அம்பலப்படுத்திய பிறகும் விசாரிக்க மறுக்கிறது. இவர்கள் எங்கே இருந்து வந்தாங்க? பூஜ்ஜியம் கதவிலக்கு உள்ள வீட்டில் X Y Z R T என்ற பெயர் உள்ளவர் நூத்தி இருபது பேரோடு வந்து வாக்கு போட்டாரா? இது எப்படி நடக்கும்? அந்த ஒரு தொகுதியால் ஒரு நாடாளுமன்ற தொகுதியை நாம் இழந்தோம். இதுதான் வாக்கு திருட்டு. புள்ளியியல் புள்ளியியல் என்பது ஒரு விஞ்ஞானம், ஒரு அறிவியல். புள்ளியியல் படி புள்ளியியல் நிபுணர்கள் இதெல்லாம் நடக்கவே நடக்காது, இயற்கைக்கு விரோதமானது. இந்த இயற்கைக்கு விரோதமான காணாம போயிட்டாங்க, குடிபெயர்ந்துட்டாங்க, மறைந்து போய்விட்டார்கள், இறந்து விட்டார்கள் என்பது சொல்லுது தில்லு முல்லு என்று பல புள்ளியியல் அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வாக்கு திருட்டு. அதே போல தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே இருக்கிற அணி வலிமையான அணி. அதே நேரத்தில் அதிமுக அணியை நான் குறைப்பிட்டு குறைத்து பேச மாட்டேன். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல் என்பது திருக்குறள்.
இந்த இரண்டு அணிகள் இருந்தா வாக்கு திருட்டு நடக்காது. காரணம் உங்களையே கேட்கிறேன், நீங்க ஒரு வாக்குச்சாவடியிலேருந்து வர்றீங்க, ஒரு கிராமத்திலேருந்து வர்றீங்க. அந்த கிராமத்துல அந்த கூட்டணி, நம்முடைய கூட்டணி ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்காங்க. அதிமுக கூட்டணியில ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த முப்பது பேரு அந்த முப்பது பேரு, இந்த அறுபது பேரை மீறி ஒரு ஆளு கிராமத்துக்குள்ளேயே நுழைய முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வேற்றாள் வந்தா பத்து நிமிஷத்துல பரவிடும். நீ யாரு, எங்கேருந்து வந்த, எதுக்கா வேலைன்னு கேட்பாங்களா இல்லையா? ஒரு ஆள் காணாம போயிட்டா அவர் பத்து நாளா காணமே அப்படிங்கிற செய்தி தீ போல பரவிடும். அதுக்கு காரணம் இங்கே கட்டுக்கோப்பான இரண்டு அரசியல் அணிகள் இருக்கின்றன. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அணி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அணி என்று இருந்தால் வாக்கு திருட்டு நடக்காது என்று நான் நம்புகிறேன். ஆனால் என்னுடைய நம்பிக்கையில சந்தேகம் வருவதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி புகுந்திருக்கிறது. ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாது என்று தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி புகுந்த நாடு உருப்படாது. தேர்தல் கமிஷன் அவர்கள் கைப்பாவையாக செயல்படுகிறது. டி என் சேஷன் காலத்துல இருந்த தேர்தல் கமிஷனையும் இன்றைய கோமாளிகள் நடத்துகிற தேர்தல் கமிஷனையும் ஒப்பிட்டு பாருங்க. தேர்தல் கமிஷனுக்கு உயிரூட்டியது நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த டி என் சேஷன் அவர்கள். தேர்தல் கமிஷனை உயிர் இழக்க வைத்தது, தேர்தல் கமிஷனை செயல்படாமல் முடக்கியது பாரதிய ஜனதா கட்சி. விழிப்போடு இருந்து வாக்கு திருட்டு தமிழ்நாட்டிலே நடக்கவே விடமாட்டோம், நடக்கவே அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் விழிப்போடு இருப்போம். ஒரு தவறான பெயரை சேர்க்க விட மாட்டோம், ஒரு சரியான பெயரை நீக்கவிட நீக்கவிட மாட்டோம் என்று உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் இந்த மாநாடு. இந்த மாநாட்டில் வாக்கு திருட்டை தடுப்போம் என்ற உறுதிமொழி எடுத்திருக்கிறோம். இன்னும் எட்டு மாதங்கள் விழிப்போடு இருந்து வாக்கு திருட்டை தடுத்து தேர்தல், நியாயமான தேர்தல் நடப்பதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.